சின்ன சிந்தனை துளி. நம்மளுடைய இந்த பஞ்சபூதத்தை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் ஒரு சின்ன ரகசியம். இதை நாம படிச்சுட்டு நிறைவு பண்ணிக்கலாம். மென்மையே மேன்மையானது. பிரபஞ்சத்தையும் பிரபஞ்சத்திற்கு அப்பால் உள்ளதையும் ஐந்தே வார்த்தைகளில் அடக்கினான் மயன் எனும் புராதன சிற்ப கலைஞன். அனைத்துக்கும் காரணமான ஆதி மூலம் அசைந்த போது பிறந்தது காலம். காலத்தின் போக்கில் உருவான பல வகையான கோலம். ஒவ்வொரு கோலத்திலும் இருக்கின்ற இயக்க ஒழுங்கு எனப்படும் சீலம். சீலம் நிறைந்த கோலங்களின் தொகுப்பானதே இந்த ஞானம். மூலம், காலம், கோலம், சீலம், ஞானம் என்ற பரிணாம வரிசையில் ஞானத்தில் உள்ள பொருட்களை ஐந்து வகையாக பார்த்தார்கள் தத்துவ ஞானிகள். நிலம், அதைவிட மென்மையானது நீர், அதைவிட மென்மையானது நெருப்பு, நெருப்பை விட மென்மையானது காற்று, காற்றை விட மென்மையான விண் துகள் அல்லது வான் துகள். நிலம் 5, நீர் 4, நீடங்கி 3, உழவை 2, 1 விண் என்பார் ஔவையார். கெட்டி பொருளான ஒரு மரக்கட்டையை தண்ணீரில் அதிக நாள் வைத்திருந்தால் நீரை மரக்கட்டை ஈர்த்து அதன் தன்மை மாறிவிடுகிறது. தண்ணீருக்கு ஒன்றுமாவதில்லை. தண்ணீரை நெருப்பின் மீது வைத்தால் தண்ணீர் ஆவியாகி விடுகிறது, நெருப்புக்கு ஒன்றுமாவதில்லை. நெருப்பை சுற்றி பலமான காற்று வீசினால் நெருப்பு அணைந்து விடுகிறது, காற்றுக்கு ஒன்றும் ஆவதில்லை. காற்று புகாத இடத்தில் கூட விண் புகுந்துவிடும். காற்றுக்கு ஓர் எல்லை உண்டு. ஆனால் விண் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. பௌதீக பொருள்களில் அதிக மென்மையான விண்ணே அனைத்திலும் ஊடுருவி நிற்கின்றது. மென்மை மிக அதன் ஊடுருவும் தன்மை அதிகமாகிறது. இது இயற்கையின் ரகசியம். மென்மையானதே மேன்மையானது என்பது இயற்கையின் இன்னொரு ரகசியம். மண்ணை காஞ்சியிலும், நீரை திருவானை காவலிலும், நெருப்பை திருவண்ணாமலையிலும், காற்றை காளஹஸ்திலும், விண்ணை சிதம்பரத்திலும் இன்றும் நாம் வணங்குகின்றோம். அம்பலத்தே ஆடுகின்ற அருட்பெருஞ்சோதியே சித்தாக, அதாவது விண்ணாக வந்திருப்பதால் சித்தை வணங்குகிற இடம் சிதம்பரம் என்கின்றோம். மூலமான அருட்பெருஞ்சோதியின் தன்மாற்றத்தின் முதல் கட்டம் விண், அடுத்த கட்டம் காற்று, அடுத்த மாற்றம் நெருப்பு, அடுத்தது நீர், அடுத்தது மண். மூலத்திற்கு மிக அருகாமையில் விண் இருப்பதால் மென்மையான விண் மேன்மையானதாகவும் கருதப்படுகிறது. விண்ணை சிற்றம்பலம் என்றும் மிகுந்த மதிப்போடு அதை திருச்சிற்றம்பலம் என்றும் கூறுகின்றோம், மரியாதை கொடுத்து. பஞ்ச பௌதீக தலங்களில் சிதம்பரம் முக்கிய தலமாக கருதப்படுவதற்கு காரணமும் இதுவே. மிகவும் மென்மையானது, மிகவும் பலமானது மட்டுமல்ல, மிகவும் தெய்வீகமானதும் கூட, மிகவும் மேன்மையானதும் கூட. நமது மென்மையின் அளவுகோல் நமது அன்பின் அளவே. நமது அன்பின் எல்லையை விரிய செய்ய விரிய செய்ய மேலும் மேலும் மென்மையாகிறோம், மேலும் மேலும் மேன்மையடைகின்றோம், மேலும் மேலும் பலம் பெறுகின்றோம். மென்மையில் நாம் அடையும் பலமே ஆன்ம பலம். இங்கிலாந்து நாட்டின் தரைப்படை, ஆகாயப்படை, கப்பல் படை என மூன்றும் சேர்ந்து ஒரு தனி மனிதனின் ஆன்ம பலத்திற்கு ஈடாக முடியவில்லை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. மகாத்மா காந்தியோட மென்மையான தன்மை தானே அதை எல்லாத்தையும் வெல்ல முடிஞ்சது. மென்மை பெறுவோம், மேன்மை அடைவோம், ஆன்ம பலம் பெற்று வாழ்வோம்.